வணக்கம் அன்பு நண்பர்களே. கிட்டத்தட்ட நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்களுக்கு பின்பு செந்தில் பாலாஜி வெளியுலகத்தை பார்க்க இருக்கார். அவருக்கு ஜாமீன் கிடைச்சிருச்சு. செந்தில் பாலாஜி வெளியில வர்ற கையோட அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்வீட் சர்ப்ரைஸை கொடுக்கறதுக்கு காத்திருக்காரு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின். அது என்ன வகையான சந்தோஷம்? செந்தில் பாலாஜி வெளியில வந்த பிறகு மீண்டும் அமைச்சராக முடியுமா? அவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் என்னென்ன? திமுகவுக்கு அவர் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவர்னு பல்வேறு வகையான கோணங்களில் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். ரொம்ப முக்கியமாக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு எந்த அளவுக்கு செந்தில் பாலாஜியினுடைய வருகை முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறதா இந்த வீடியோவினுடைய சாராம்சம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். செந்தில் பாலாஜி தமிழக அரசியலில் எத்தனையோ அரசியல்வாதிகள் இருந்தாலும் கரூரை மையப்படுத்தி அரசியல் களத்தில் இருந்த செந்தில் பாலாஜி ரொம்பவே வித்தியாசமானவர். இன்னும் சொல்ல போனால் தேர்தல் அப்படின்னாலே ஒவ்வொரு கட்சியும் பூத் கமிட்டி அமைப்பாங்க. ஒவ்வொரு கட்சியிலையும் அவங்கவுங்க கட்சிக்காக வேலை செய்யக்கூடிய கா கமிட்டிகள் இருக்கும். அந்த கமிட்டிகள் மூலமாக பூத் ஏஜென்ட்கள் மூலமாக தான் வேலை நடக்கும். ஆனால் செந்தில் பாலாஜியை பொறுத்தவரை அதையெல்லாம் தாண்டி இடைத்தேர்தல்கள் மூலமாக கவனம் ஈர்த்தவர். என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கிட்டயே ஒரு கேங் இருக்கும். அந்த கேங்கினுடைய பெயர் கரூர் கேங். தமிழகம் முழுவதும் இன்னைக்கு நீங்கள் பார்க்கலாம், இந்த சீட்டு பிரிக்கெல்லாம் வருவாங்க. வீடுகளில் வட்டிக்கு விட்டு சீட்டுக்கு பணம் வாங்க வர்றது, ஒரு குறைவான வட்டி தான் விடுவாங்க. அது அந்த வட்டிக்கு விட்டு பணம் வாங்கக்கூடியவங்க சைக்கிளில் வருவாங்க, டூ வீலரில் வருவாங்க. இது எல்லா கேங்கையும் வழி நடத்தக்கூடியது யாருன்னா கரூர் கேங்குன்னு ஒரு டீம். அந்த டீம் தான் செந்தில் பாலாஜிக்கு தேர்தல் வேலை செய்வாங்க. செந்தில் பாலாஜி ஒரு விஷயத்தை சொல்லிட்டாருன்னா அதை அப்படியே செவ்வனே செய்யக்கூடியவங்க தான் அந்த டீம். அந்த அளவுக்கு செந்தில் பாலாஜிக்கும் அவர்களுக்கும் பிணைப்பு இருக்குது. இன்னொன்று என்னன்னா, வழக்கமாக அரசியல்வாதிகள் தேர்தல் நேரத்தில் தங்கள் கட்சிக்காரங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன உதவிகள் பண்ணுவாங்க, அவ்வளோதான். ஆனால் செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் தனக்கு ஒருத்தன் ஆதரவாளராக இருந்தால் அவனுக்கு உள்ளூரில் ஒரு பொட்டிக்கடை வச்சு கொடுக்குறதுலேருந்து ஆரம்பிச்சு அவனுக்கு சின்ன சின்ன தொழில் வாய்ப்புகளை கொடுக்குறது வரைக்கும் வச்சிருப்பார். என்னைக்காவது ஒரு நாள் தேர்தல் வேலை செய்யணும், இந்த ஊரில் போய் வேலை செய்யுங்க, இடைத்தேர்தல் இந்த ஊரில் போய் வேலை செய்யுங்கன்னா கட்சிக்காரங்களை நம்புறாங்களோ இல்லையோ, கரூர் கேங்கை ரொம்ப ஆழமாக நம்புவார் செந்தில் பாலாஜி. அதனால தான் அவருடைய வரவுக்காக கரூரில் அவ்வளோ பேர் உற்சாகமாக காத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிறது எதுவுமே காமன் பீப்புளை சொல்லலை, நான் சொல்கிறது முழுக்க முழுக்க செந்தில் பாலாஜி ஆதரவாளர்கள் காத்திருந்த கதையை சொல்கிறேன். சரி, அதெல்லாம் மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான விஷயம், செந்தில் பாலாஜிக்கு முதல்வர் கொடுக்க போகிற சர்ப்ரைஸ். அப்படி என்ன கொடுக்க போறாருங்கிறதுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி எந்த விவகாரத்தில் கைதானாரு, கிட்டத்தட்ட நானூற்றி எழுபத்தோரு நாட்கள் அவர் சிறையில் இருக்க வேண்டிய சூழல் எதனால வந்துச்சு அப்படிங்கிறத முதல்ல நம்ம பேசலாம். செந்தில் பாலாஜி அதிமுகவில் இருந்த வரைக்கும் ஜெயலலிதா மேலே ரொம்ப அளவு கடந்த ஒரு விசுவாசமாக இருந்தார். முதல்ல செந்தில் பாலாஜி கடந்து வந்த அரசியல் பாதையை பார்த்தீங்கன்னா, அவர் கல்லூரி காலத்திலேயே திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் முதல்ல இருந்திருக்கார். ஆனால் அதற்கு பின்பு ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் அதிமுகவில் தன்னை இணைச்சிக்கிட்டார். அதிமுகவில் இணைத்து கொண்ட பின்பு அதிமுகவில் ஜெயலலிதா உயிரோடு இருந்தவர் அங்கே ஆக்டிவாக செயல்பட்டார். அதற்கு பின்பு அவர் ttv தினகரன் தலைமையிலான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு போயிருந்தார். அங்கிருந்து திரும்பியும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்திருந்தார். இந்த எல்லா இடத்துலையுமே அவருக்கு முக்கியத்துவம் இருந்துச்சு. அதிமுக அமைச்சராக இருந்தார், ttv தினகரனுடைய வலதுகரமாக வலம் வந்தார். திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதிமுகலேருந்து வந்து இணைந்த கையோடு அவர் அமைச்சராக்குனாங்க. அதுவும் முக்கியமான துறைகள், மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு துறைகளில் அவரை அமைச்சராக நியமிச்சிருந்தாங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம செந்தில் பாலாஜி விவகாரத்தில் சொல்லலாம். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். செந்தில் பாலாஜி கைது செய்யப்படுவதற்கு காரணமாக இருந்த விவகாரம் என்ன? கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரை தமிழ்நாட்டில் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு பின்பும் அந்த ஆட்சி தொடர்ந்துச்சு, மறுபடியும் ஜெயிச்சிருந்தாங்க. அப்போ ஜெயிக்கிறப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்றாவது ஆண்டுல செந்தில் பாலாஜி போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். அப்போ ரெண்டாயிரத்தி பதினான்குல அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு வருது. கண்டக்டரு, நடத்துனர், அதாவது டிரைவர் கண்டக்டர் வேலைகளுக்கு இவர் வந்து பணி நியமனம் செய்யறதுக்காக பணம் வசூல் செய்கிறாரு அப்படிங்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு கிளம்புச்சு. ரெண்டாயிரத்தி பதினைந்தாவது ஆண்டுல தேவசகாயம் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இது தொடர்பாக ஒரு புகார் கொடுக்குறாரு. அந்த புகாரின் பேரில் எஃப்ஐஆர் முதன்முறையாக ஃபைல் செய்யப்படுது. முதல் தகவல் அறிக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எஃப்ஐஆர் ஃபைல் செய்யப்பட்ட போது அதுல செந்தில் பாலாஜியினுடைய பெயர் இல்லை. இதை தொடர்ந்து அவர் உச்சநீதிமன்றத்துக்கு போறார். உச்சநீதிமன்றத்தில் போய் வாதாடி போராடி தான் சென்னை மத்திய குற்றப்புலனாய்வு துறை இது பேரில் கேஸ் போடுது. இந்த வழக்கு நடந்துகிட்டே இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது ஆண்டுல அருள்மணி அப்படின்னு சொல்லக்கூடியவரும் இதே மாதிரியான ஒரு புகார் கொடுக்குறாரு. செந்தில் பாலாஜி அப்படி எங்கிட்ட டிரைவர் கண்டக்டர் நியமனத்துக்கு பணம் வாங்கினாரு, அவருடைய ஆட்கள் வாங்கினாங்க, ஆனால் போஸ்டிங் தரல அப்படின்னு ஒரு புகார் வருது. இது ஒரு கட்டத்துக்கு மேலே எம்எல்ஏ எம்பிக்கள் தவறு செய்கிற பொழுது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி நடவடிக்கை எடுக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்துக்கு, அரசியலர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய தீர்ப்பை அளிக்கக்கூடிய நீதிமன்றத்துக்கு இது போகுது. அதற்கு பின்பு இதனிடையில் அவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது ஆண்டு வரைக்கும் ttv தினகரனோட இருக்கார். ttv தினகரனோடு இருக்கிறவர் அங்கிருந்து மீண்டும் என்ன பண்றாருன்னா ttv தினகரனை விட்டு முற்றாக வெளியேறார். வெளியேறிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைகிறாரு. திமுகவில் அவர் ரொம்ப ஆக்டிவா செயல்படவும் ஆரம்பிக்கிறார். இந்த நேரத்தில் தான் அமலாக்கத்துறை அமலாக்கத்துறை இடி இந்த விவகாரத்தில் கண் வைக்கிறாங்க. அமலாக்கத்துறை சார்பில் ஒன்று புள்ளி ஆறு ரெண்டு கோடி, அதாவது ஒரு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் செந்தில் பாலாஜி இந்த விஷயத்தில் முறைகேடு செய்ததாகவும் சொல்லி, நடத்துனர் கண்டக்டர் பணியிடங்களுக்கு பணம் பெற்றதா சொல்லி அவர் மீதான ஒரு விசாரணையை அமலாக்கத்துறை அப்பிறந்தே தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல இதனிடையில தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் வென்றுடுது. திமுக ஜெயித்த உடனே மின்சாரம் மற்றும் மதுவிலக்குத்துறை அமைச்சராகவும் நியமிக்கப்படுறாரு செந்தில் பாலாஜி. இதனிடையில பாஜகவுக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கக்கூடியவராகவும் செந்தில் பாலாஜி மாறி போறார். கொங்கு மண்டலத்துல தான் பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலையினுடைய அரசியல் களமும் இருக்கு. அதே நேரத்தில் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜிக்கும் அண்ணாமலைக்கும் இடையில ஏகப்பட்ட முட்டல் மோதல்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்துச்சு. இது எல்லாத்தினுடைய வெளிப்பாடா செந்தில் பாலாஜியை லாக் செய்யறதுக்காக மத்திய அரசு ரொம்பவே தீவிரமா கண் வச்சிருந்தாங்க. அது ஒரு கட்டத்தில் பூராதாரமா வெடிக்கவும் ஆரம்பிச்சிச்சு. இந்த வழக்கில் அவருடைய பிணை இறுகவும் ஆரம்பிச்சிச்சு, அவருடைய பிடி இறுகவும் ஆரம்பிச்சிச்சு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்குக்காக ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் இவர் போய் சமரசம் பண்ணிக்கிட்டாங்க. போய் நான் வந்து அவங்களுக்கு பணம் வாங்கல் கொடுக்கல, நாங்கள் சமரசம் ஆகிக்கிட்டோம் அப்படின்னு ஒரு பெட்டிஷன் போட்டதனுடைய பேரில் அந்த உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு ரத்து செய்யப்பட்டுச்சு. இதுக்கு எதிராக தர்மராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கிறார். அப்பதான் உச்சநீதிமன்றம் ஒரு கருத்து சொல்லுது, உங்களுக்குள்ளாடி பணம் கொடுத்துக்குவீங்க, வாங்கிக்குவீங்க, லஞ்சம் நடக்கும், கரப்ஷன் நடக்கும், எல்லாம் நடக்கும், கேட்டால் நாங்கள் சமரசம் ஆயிடுவோம்னு சொல்கிறதை எப்படி ஏற்றுக்க முடியும்? ஸோ அதை ஏற்றுக்க முடியாது, ரீ ஓப்பன் the case அப்படிங்குது. அதனால வழக்கு மீண்டும் புத்துயிர் பெறுகிறது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது ஆண்டில் அமலாக்கத்துறையினுடைய விசாரணை வளையத்துக்குள்ளே வர்றாரு செந்தில் பாலாஜி. அவருடைய வீட்டில் ரெய்டு நடக்குது. அந்த இடத்துல தான் அவர் வீட்டுக்கு போன அமலாக்கத்துறை அதிகாரிகள், வருமான வரித்துறை அதிகாரிகள்லாம் தாக்கப்பட்ட சம்பவங்களும் நடந்துச்சு. ஸோ அதற்பொழுது கைது செய்யப்பட்ட செந்தில் பாலாஜி கிட்டத்தட்ட நானூற்றி எழுபத்தோரு நாட்கள் சிறையில் இருந்துட்டு இன்றைக்கு தான் ஜாமீனில் வெளியில் வராரு. கிட்டத்தட்ட நானூற்றி எழுபத்தோரு நாட்கள் அவருக்கு ஏன் ஜாமீன் கிடைக்கல? அவரே யோசிச்சுட்டே இருக்காரு, எதுக்கு ஜாமீன் கிடைக்கல, எதுக்கு ஜாமீன் கிடைக்கல. ஒரு கட்டத்தில் சொல்கிறாங்க, அவருக்கு ஹார்ட்டில் மூன்று அடைப்பு இருக்குது, ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணணும், ஒரு மாதம் மருத்துவமனையில் இருக்கார். மருத்துவ காரணத்தை முன்மொழிகிறாங்க, அதுக்கும் ஜாமீன் கிடைக்கல. அமைச்சராக இருக்காரு, அதிகாரமிக்க பதவியில் இருக்காரு, வெளியில போனால் விசாரணையை வளைத்துருவாரு, அந்த இதெல்லாம் கெடுத்துருவாரு, சாட்சிகளை கலைச்சிருவாரு, ஸோ ஜாமீன் இல்லை. ஒரு கட்டத்தில் அவர் தரப்பு வழக்கறிஞர்கள் ஆலோசனை சொல்றாங்க, நீங்க அமைச்சராக இருக்கிறதுனால தானே ஜாமீன் தர மாட்டாங்க, அமைச்சரிலிருந்து எடுப்போம். இலாகா இல்லாத அமைச்சராக இருக்காரு, இலாகா இல்லாத அமைச்சராக இருக்காரு, அவருக்கு எப்படி ஜாமீன் கொடுக்க முடியும்? வெளியில போனால் சாட்சியங்களை கலைச்சிருவார். இலாகா இல்லாத அமைச்சர் பதவியும் ராஜினாமா செய்கிறார் செந்தில் பாலாஜி. கிட்டத்தட்ட நானூற்றி எழுபத்தோரு நாட்கள் காத்திருப்புக்கு பின்பு அண்மையில் நடந்த மணிஷ் சிசோடியா சம்பவம் உள்ளிட்டவைகளை மேற்கோள் காட்டி, அரவிந்த் கெஜ்ரிவால் சம்பவத்தை மேற்கோள் காட்டி முதல் முறையாக நானூற்றி எழுபத்தோரு நாட்களுக்கு பின்பு ஜாமீன் கொடுத்துருக்காங்க. சரி, முதல்வர் என்ன சர்ப்ரைஸ் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத இப்போ நம்ம பேசிடலாம். அண்மை காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுது, அமைச்சரவை மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அமைச்சரவை மாற்றம் இருக்கும்னா uthyanithi ஸ்டாலினை துணை முதல்வர் ஆக்கணும். அண்மையில கூட முதல்வர் மு க ஸ்டாலின் சொன்னார், மாற்றம் இருக்கும் ஏமாற்றம் இருக்காது அப்படின்னாரு. அப்ப எந்த அமைச்சரையும் கலட்டி விடாம இருக்க போறாங்களா, அல்லது ஏதாவது ஒரு அமைச்சரை கலட்டி விட போறாங்களா? ஏன்னா தமிழகத்தில் நமக்கு இருக்கக்கூடிய இரநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களுடைய பலத்தினுடைய அடிப்படையில் முப்பத்தைந்து பேர் தான் அமைச்சராக இருக்க முடியும், முதல்வர் உட்பட. அது ஏற்கனவே இங்கே ஃபுல்லாக இருக்குது. அப்போ uthyanithi ஸ்டாலினை துணை முதல்வர் ஆக்கிறப்ப அந்த இடத்துல ஒரு இடம் காலியாகும்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா முதல்வர் துணை முதல்வர் உட்பட முப்பத்தைந்து பேர் தான். ஸோ ஏதோ ஒன்று இரண்டு அமைச்சர்கள் பதவியை இழக்கத்தான் போகிறாங்க. அந்த இடத்துக்குள்ள செந்தில் பாலாஜியை மீண்டும் அமைச்சராக்குவதற்காக முதல்வர் ஸ்டாலின் விரும்புகிறார். ஏன்னா கிட்டத்தட்ட நானூற்றி எழுபத்தோரு நாட்கள் அவர் டார்ச்சர் அனுபவிச்சிருக்காரு, சித்திரவதையை அனுபவிச்சிருக்காரு, இது எல்லாத்தையும் கட்சிக்காக தாங்கியிருக்காரு. அவர் எந்த சூழல்லையும் தன்னிலை மாறல. நீதிமன்றத்தில் கூட அந்த ஆர்குமெண்ட்ஸ் நேரத்தில் சொல்லியிருந்தாங்க, பாஜகவில் இணைத்து கொள்ள வேண்டும், இணைக்காவிட்டால் உங்களை வந்து நாங்கள் வந்து இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னு நீதிமன்றத்திலே சொன்னாங்க. செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞரே சொன்னார். அதாவது என்ன சொல்லியிருந்தாருன்னா, செந்தில் பாலாஜிக்கு மிரட்டல் வருது, பாஜகவில் இணைந்தால் உங்களை இந்த வழக்கிலிருந்து விடுவிச்சிருவோம்லாம் சொல்றாங்கன்னு சொல்லி பெரிய சர்ச்சையெல்லாம் ஏற்படுத்துச்சு. இத்தனைக்கு பின்பும் செந்தில் பாலாஜி களத்தில் உறுதியாக இருந்தார். ஸோ அவரை மீண்டும் அமைச்சராக்கணும். சட்டத்தில் அதுக்கு இடம் இருக்காண்டா? இன்னொரு உதாரணத்தை இதற்கு நான் சுருக்கமாக சொல்லலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். செந்தில் பாலாஜி தண்டனை பெற்ற தண்டனை குற்றவாளி அல்ல.
விசாரணை கைதி, விசாரணை கைதிக்கும் தண்டனை பெற்ற குற்றவாளிக்கும் ஒரு ஒப்புமைக்காக நம்ம ஜெயலலிதா வழக்கு எடுத்துக்கலாம். சொத்து வழக்கில் ஜெயலலிதா அவர்கள் தண்டனை பெற்ற போது அவர் என்னதான் புரட்சி தலைவி, ஏழைகளின் இதய தெய்வம் அப்படின்லாம் பலதரப்பட்ட மக்களால் பாராட்டப்பட்டாலும் கூட சொத்து வழக்கில் அவருக்கு தண்டனைன்னு அறிவிச்சோன்னா அவர் பதவி இழந்துட்டாங்க. ஆனால் அந்த சொத்து வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிற காலம் முழுவதுமே அவர் பதவியில் இருந்தாங்க. அதே மாதிரி தான் இவர் விசாரணை கைதி. இதில் வந்து தீர்ப்பு இதுவரைக்கும் பகிரப்படலை. இவர் விசாரணை கைதியாக இருக்கார் செந்தில் பாலாஜி. இந்த வழக்கினுடைய தீர்ப்பு அவருக்கு பாதகமாக அமைகிற பொழுது மட்டும்தான் அவர் அமைச்சரவை பதவி இழக்க முடியும். இப்போ சிறையில் இருக்காரு, அதனால் அமைச்சரவையில் இல்லை. இதனால் இப்போ அமைச்சரவை மாற்றம் இருக்கும் என்று சொல்கிற பொழுது செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. செந்தில் பாலாஜியினுடைய மீள் வருகையை நம்ம எப்படி பார்க்குறோம் ஒரு ஊடகவியலாளர்னா, நேற்று சவுக்கு சங்கர் ரிலீஸ் ஆயிருந்தார் சிறையிலிருந்து. சவுக்கு சங்கர் திமுகவுக்கு எதிர் துருவத்தில் இருக்கக்கூடியவர், திமுகவை தொடர்ந்து விமர்சிக்கக்கூடியவர். இன்னும் சொல்லப்போனால் சிறையிலிருந்து வெளியில வந்த கையோட முதல்வர் மு க ஸ்டாலின் ஒரு போன்சாய் மரம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். அப்படிப்பட்ட சவுக்கு சங்கரும் நேற்று ஜாமீன்ல வெளியில வந்திருக்காரு. திமுகவுடைய முகமாக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி இன்று ஜாமீனில் வெளிவந்திருக்காரு. ஸோ இது ரெண்டையும் பொருத்தி பார்க்கிற பொழுது இனி இருக்கக்கூடிய அரசியல் களம் மிகவும் சூடுபிடிப்பாக இருக்க போகிறது என்பது மட்டும் தெள்ள தெளிவாக தெரிகிறது. செந்தில் பாலாஜி விஷயத்துல ஒவ்வொரு நகர்வுகளையும் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம nimirndhunil யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.